அஸ்ஸலாமு அலைக்கும். நண்பர்களே, இந்த முஸ்லிம் அல்லாத உடற்கட்டமைப்பு வீரர் கண்ணீருடன் அல்லாஹுவை பற்றி என்ன சொன்னார்? இவரது வீடியோ சமூக வலைதளங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ட்ரோஃபியை வென்றபோது அவர் மகிழ்ச்சியால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். அவரது கையில் மைக் இருந்தது, ஆனால் அவரது நாவிலிருந்து ஒரு வார்த்தை கூட வெளியே வரவில்லை. ஒரு முறை அல்லது இரண்டு முறை பேச முயன்றார், ஆனால் எங்கிருந்து தொடங்குவது என்று அவருக்கு புரியவில்லை. அவரது நாவிலிருந்து ஒரு எழுத்து கூட வெளியே வரவில்லை. அவர் மைக்ரோஃபோனை கையில் எடுத்தபோது அவரது நாவிலிருந்து முதலில் வெளியே வந்த வார்த்தை அல்ஹம்துலில்லா ஆகும். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரியது. நண்பர்களே, இது ஒரு முஸ்லிம் அல்லாத உடற்கட்டமைப்பு வீரர். ஆனால் அவர் அல்லாஹுவுக்கு நன்றி கூறினார். முதல் வார்த்தையாக அல்ஹம்துலில்லா என்று கூறினார். இந்த வீடியோ கிளிப்பில் இந்த உடற்கட்டமைப்பு வீரர் ஒரு கணம் என்ன பேசுவது என்று தெரியாமல் நின்றதையும், பின்னர் அவர் தனது பார்வையை வானத்தை நோக்கி உயர்த்தி முதல் வார்த்தையாக அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறியதையும் நீங்கள் காணலாம். உண்மையில் நாம் அனைவரும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை அளிக்கும்போது அல்லது கடின உழைப்பிற்கு பிறகு நமக்கு எதிர்பாராத ஒரு விஷயம் கிடைக்கும்போது அல்லாஹ்வுக்கு நன்றி கூற வேண்டும். ஏனெனில் அல்லாஹ்வின் விருப்பமின்றி எதுவும் முழுமையடையாது. அல்லாஹ் நன்றி கூறும் மனிதனிடம் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவனை மேலும் ஆசீர்வதிப்பார். எனவே உனக்கு எப்போதாவது மகிழ்ச்சியோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தில் வெற்றியோ கிடைக்கும்போது உனது இறைவனுக்கு நன்றி கூற மறக்காதே. நன்றியுள்ளவனாக இருப்பது ஒரு மனிதனை அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கும் ஒரு பண்பாகும். அது அவனது நாவில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த உடற்கட்டமைப்பு வீரர் ஒரு முஸ்லிம் அல்லாதவர். ஆனால் ஒருவேளை ஏதோ ஒரு முஸ்லிமிடமிருந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதன் ஆசீர்வாதத்தை அவர் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து பெற்ற அந்த பலனை பெற்றபோது மகிழ்ச்சியும் உணர்ச்சியும் கொண்டு அவருக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. சிறிது நேரம் யோசித்த பிறகு அவரது பார்வை வானத்தை நோக்கி உயர்ந்தது. இரு கைகளால் மைக்ரோஃபோனை பிடித்து தைரியத்தை வரவழைத்து முதல் வார்த்தையாக அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினார். அதன் பொருள் எல்லா புகழும் அல்லாஹுவுக்கு உரியது என்பதாகும். அல்லாஹுவுக்கு நன்றி கூறுவது பற்றி ஒரு பிரபலமான ஹதீஸ் உள்ளது. நபி சல் கூறினார்கள், உணவு உண்ட பிறகு அல்லாஹுவை புகழ்பவரிடமும் தண்ணீர் குடித்த பிறகு அவனை புகழ்பவரிடமும் அல்லாஹ் மகிழ்ச்சியடைகிறார். கடைசியாக நம்மை அனைவரையும் அல்லாஹுவுக்கு நன்றி கூறும் திறனுள்ளவர்களாக ஆக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய உங்கள் மதிப்புமிக்க கருத்தை கீழே உள்ள கருத்து பெட்டியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற நல்ல வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.